Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய மிகவும் முக்கியமான ஒரு நாளுங்க. நாளை நாள் ஜூன் மாதத்துடைய 26ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய மூன்றாவது மாதமான தமிழ் மாதத்துடைய ஆணியுடைய மிக முக்கியமான 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை தாங்க. நாளை நாள் ஸ்பெஷல் திதின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதுவும் கிடையாது. ஆனால் நாளைய கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பான ஒரு கிழமை. கிழமைக்கெல்லாம் ஒரு சிறப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அதில் புதன்கிழமைக்கு தனி சிறப்பே இருக்குது. புதன்கிழமைக்கு ஒரு பழமொழியே இருக்குது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப புதன்கிழமை நாளை நாள் ஒரு சிறப்பான நாளாக கருதப்படுது. இந்த சிறப்பான நாளில் நாம் என்ன பரிகாரம் செய்யணும்னா விநாயகரை வழிபாடு செய்யணும். முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உகந்த கிழமைனா அது புதன்கிழமை. ஸோ புதன்கிழமை தோறும் விநாயகர் கோவிலுக்கு சென்று அருகம்புல் மாலை சாத்தி விளக்கேற்றி வழிபாடு செய்து வரக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும் என்று சொல்லப்படுது. அதனால் அந்த ஒரு பரிகாரத்தையே நாளை நாள் செய்திடுங்க. நாளை புதன்கிழமை வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். ஸோ நாளைய இந்த புதன்கிழமையில நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நண்பர்களுக்கும் நினைத்த காரியங்களை செய்து முடிக்க முடியும். இது வரைக்கும் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான முறையில் அமைஞ்சது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் வேலைகளை தடுத்து விட்டுக்கிட்டே இருக்கும், தடைகளை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். இனி அந்த மாதிரியான சூழ்நிலை கிடையாது. இனி உங்களுடைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறப்போகுது. நினைத்த காரியங்களை உங்களால் செய்து முடிக்க முடியும். அதனால் நாளை நாள் எந்த காரியங்களையும் செய்ய முயற்சி பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணுமா முயற்சி பண்ணுங்க. உங்களோட வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் வந்து ஏதாவது செய்யணுமா அதுக்கும் முயற்சி பண்ணுங்க. அதாவது விஷயங்கள் செய்யணும்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏதாவது உங்கள் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வந்து இருக்கும்ல, அந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஸோ இப்படி நாளை நாள் எந்த காரியங்கள் உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாமே செய்யுங்க.
நினைத்த காரியங்கள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களால் செய்து முடிக்க முடியும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மனதளவில் ஒரு விதமான நம்பிக்கை பிறக்கும். இதுக்கு முன்னாடி நம்பிக்கை பிறந்திருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிறந்திருக்காது. ஆனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரிலாம் இல்லை. நாளை நாள் ஒரு விதமாக மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதிய நம்பிக்கை வந்து பிறக்கும். அப்புறம் செயல்பாடுகளில் இருந்த தாமதங்கள்லாம் உங்களுக்கு விலகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நாளை நாள் காரிய வெற்றி இன்னும் ஈஸியாக மாறும். அப்புறம் பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். ஸோ பொழுதுபோக்கு விஷயங்களில் நாளை நாள் உங்களுடைய ஆர்வத்துக்கேற்ப செயல்படுங்க. என்ன தோணுதோ அந்த ஆர்வத்திற்கு செயல்படுங்க. அப்புறம் விளையாட்டுகளில் கூட நாளை நாள் உங்கள் திறமைகளை வந்து வெளிப்படுத்தலாம். நாளை நாள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் திறமைகளுக்கு உண்டான அங்கீகாரம் நாளை நாள் கிடைக்கும். விளையாட்டுகளில் உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை வெளிப்படுத்துங்க, அதுக்கான அங்கீகாரம் நாளை நாள் கிடைக்கும். அப்புறம் மறைமுகமான சில செயல்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். அதில் நாளை நாள் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் நாளை நாள் உங்களுக்கு ஆசைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேம்படும். இப்படி எல்லாமே நாளை நாள் உங்களுக்கு ஜெயமாக மாறுற மாதிரி தான் இருக்குது. ஸோ நாளைய இந்த புதன்கிழமை எந்த ஒரு திதியும் இல்லைனாலும் நாளை நாள் ஸ்பெஷலான ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று உங்கள் ராசிக்கு சொல்லலாம். இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவப்பு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 9. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நம்பிக்கை பிறக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆர்வம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முடிவு கிடைக்கும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் ஷேர் பண்ண போகிறேன். மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து நீங்களும் பயனடையலாம். சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனை மேம்படும். சமூக பணிகளில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிக்க முடியும். எதிர்பாராத சில வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்து சில தெளிவான முடிவெடுக்கணும். நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். ஆதாயம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. வெளியூர் பயணங்களை எதிர்பார்ப்பு நிறைவேறும். இல்லறம் குறித்த தெளிவு பிறக்கும். சமூக பணிகளை முன்னேற்றம் உண்டாகும். மனதிற்கு விருப்பமானவர்கள் சந்திப்பு ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளை திறமைகள் வெளிப்படுத்தணும்.
அலங்கார துறைகளில் லாபம் ஏற்படும். நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. எதிர்பாராத சில வரவுகளால் கையிருப்பு அதிகரிக்கும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவோடு செயல்படுவாங்க. உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். கடன் சார்ந்த நெருக்கடி கட்டுப்பாட்டுக்குள் வரும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். தேக நலனில் கவனம் வேண்டும். புதிய பயணங்களால் மாற்றமான வாய்ப்பு ஏற்படும். தெளிவு பிறக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. வியாபாரத்தில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். அரசு காரியங்களில் பொறுமையை கையாளணும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். குழந்தைகள் தேவைகள் நிறைவேற்றணும். நீண்ட நாள் முதலீடு குறித்த எண்ணம் அதிகரிக்கும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். உறுதி வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக சிம்ம ராசி. தந்தை வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பயணங்களால் புதிய வாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பாடங்களில் இருந்த ஆர்வமின்மை மறையும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். வர்த்தகம் செய்வதில் சிந்தித்து செயல்படணும். பெருமை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. எதிர்காலம் சார்ந்த முடிவுகள் எடுக்கணும். வழக்க விஷயங்களில் சாதாரண முடிவு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கும். எதிர்பாராத சில வரவு மூலம் மேன்மை உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை விலகும். நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. தவறிய சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பலதரப்பட்ட மக்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். வெளியூர் பயணங்களை எதிர்பார்ப்பு நிறைவேறும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. எடுத்து சொல்லக்கூடிய உடைமைகளில் கவனம் வேண்டும். பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். கல்வியில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். உற்பத்தி துறைகளில் சற்று கவனத்தோடு இருக்கணும். மற்றவர்கள் பற்றி கருத்துக்களுக்கு குறைத்து கொள்வது நல்லது. அதாவது கூறுவது குறைத்து கொள்வது நல்லது. செலவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனை சார்ந்த விஷயங்களை ஆதாயம் அடைவீங்க. தனவரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். ஆர்வம் பிறக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. உடன்பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். மறைமுக விமோசனங்கள் தோன்றி மறையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். தொழில் நிமித்தமான பயணங்கள் சாதகமாக அமையும். தொழில்நுட்ப கருவிகள் வழியில் கவனம் வேண்டும். அரசு நிலைப்பாடுகளை புரிந்து கொள்ளணும். பரிவு வேண்டிய ஒரு நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். உணவு சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து முடிவெடுக்கணும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களை எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.